சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் திருமண நாள் காண்கின்ற இந்த நாளிலே மீனாட்சி சொக்கநாதருடைய அருளாசியோடு அவருக்கும் அவருடைய இல்லத்தரசி அவர்களுக்கும் இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்து இன்றைக்கு தவ வாழ்வு வாழ்ந்து உழைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு பொதுச் செயலாளர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய திருமண நாள் வாழ்த்துக்களை எங்களுடைய அனைவரின் சார்பிலும் அண்ணன் கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு அவருடைய தலைமையிலே தெரிவித்துக் கொண்டு, இங்கே அண்ணன் செல்லூர் கே ராஜு அண்ணன் அவர்களுடைய தலைமையிலே அவை குடும்பம் குடும்பமாக நம்முடைய பொதுச் செயலாளர் அவருடைய எழுச்சி பயணம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற அந்த எழுச்சி பயணம் வரலாற்றிலே புரட்சி பயணமாக இருக்கிறது. மதுரையிலே நடைபெறுகிற எழுச்சி பயணம் நிச்சயமாக அரசியல் திருப்புமுனையாக அமையக்கூடிய வகையிலே இந்த பயணம் அமைய இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கின்றார்கள். அந்த வைர கிரீடத்திலே முத்திரை பதித்ததை போல மதுரையினுடைய வருகை என்பது மிக சிறப்பாக ஒவ்வொரு தொகுதிகளிலும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள், நிர்வாகிகள் பங்கேற்பதற்கான ஆயத்த ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்குரிய பாதுகாப்பு வசதிகளையும் வழித்தடங்களையும் தடையின்றி அவர்கள் நம்முடைய காவல்துறை உரிய பாதுகாப்பு பொருட்களுக்கு வழங்க வேண்டும் என்று கோருகிறோம். இதுவே பொது அழைப்பாக எங்களுடைய அனைவரின் சார்பிலும் 10 தொகுதிகளுக்கும் மதுரை மக்களின் நல்வாழ்வுக்காக, ஏன்னால் இந்த மதுரை மாவட்டத்திலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தான், அண்ணன் செல்லூர் கே ராஜு அவர்கள், நான் இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் ராஜன் செல்லப்பா உட்பட 40 ஆண்டுகளுக்கு குடிநீர் பஞ்சமே இல்லாத வகையிலே லோயர் கேம்பில் இருந்து கூட்டு குடிநீர் திட்டத்தை புரட்சி தலைவருடைய நூற்றாண்டு விழாவிலே அறிவித்து அது இந்த மதுரை மக்களுக்கு வரப்பிரசாதமாக அமையக்கூடிய அந்த வரப்பிரசாத திட்டம், அதே போல ஸ்மார்ட் சிட்டி திட்டம், அதே போல குடிமராமத்து திட்டம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தொடங்கி இன்றைக்கு அனைத்து கட்டடங்களும் நம்முடைய மல்டி ஸ்பெஷாலிட்டி கட்டடம், அதே போல இப்போது நவீன மருத்துவமனை, ராஜாஜி மருத்துவமனை நவீன கட்டிடம் நாங்கள் தான் செய்தோம். அதே போல மதுரையிலே எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில் அமைவதற்கு எடப்பாடியார் முதலமைச்சராக பாரத பிரதமரை அவர்களை அழைத்து வந்து இங்கே அடிக்கல் நாட்டி இப்போது வானுயர்ந்த கட்டடம் உருவாகி கொண்டிருக்கிறது. அதே போன்று மேம்பாலம், இப்போது கோரிப்பாளையம் மேம்பாலம், மேலமடை மேம்பாலம், இப்போது நடைபெறுகிற அனைத்து பணிகளுமே அண்ணன் செல்லூர் கே ராஜு அவர்கள் மாவட்ட செயலாளர் அமைச்சராகவும் நாங்கள் அமைச்சராகவும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்து கொடுத்த பாலங்கள் தான் காலவாக்க பாலம். 1000 கோடி உங்கள் கண் முன்னாலே வானுயர்ந்து நிற்கிற 1000 கோடிக்கு இந்த பாலத்தை நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி ஆட்சி காலத்துல தான் நகாயிலே பெறப்பட்டது. திருமங்கலத்திலே பேருந்து நிலையம், திருமங்கலத்திலே ரயில்வே மேம்பாலம், திருமங்கலத்திலிருந்து ராஜபாளையம் வரை 4 வழி சாலைகள் அமைக்கப்பட்டது. அதே போல தியாகிகளை இந்த மண்ணுக்காக, இந்த மண்ணின் மக்களுக்காக இன்றைக்கு தியாகத்தை, உயிரை தியாகமாக கொடுத்திருக்கிற அந்த தியாக சீலர்களை போற்றுகிற வகையிலே அவர்களுக்கு நினைவிடம் அமைப்பதற்கு நூற்றாண்டை போற்றுகின்ற வகையிலே மண்ணின் மைந்தர்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று அங்கே நாங்கள் நினைவு இடம் 1.5 கோடி மதிப்பீட்டிலே 5.5 ஏக்கர் நிலத்திலே நாம் கைரேகை சட்டத்தை எதிர்த்து போராடிய அந்த தியாக சீலர்களுக்கு அமைக்கப்பட்டது. தேவதத்த தேவரையா முக்கிய தேவர்களுக்கு சிலை அமைக்கப்பட்டது. அம்மா அவர்களுக்கு சிலை, திருவுருவ சிலை அமைக்கப்பட்டது. மாமன்னர் மருதுபாண்டியர் அவர்களுக்கு நம்முடைய சிவரக்கோட்டையிலே சிலை அமைக்கப்பட்டது. அம்மாவுடைய அரசிலே எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது 58 கால்வாய் திட்டம் அண்ணன் தவசி அவர்கள், அண்ணன் மகேந்திரன் அவர்கள், அண்ணன் நீதிபதி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது அருமையப்பா பூமாராஜா, தன்ராஜ் அவர்கள், பித்தியராஜன் அவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து 40 ஆண்டு கால கனவு திட்டத்திலே அங்கே தண்ணீர் வரவழைத்தது நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தான் தண்ணீரை கொண்டு வந்து சேர்த்தார்கள். இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை மதுரைக்கு வாரி வாரி வழங்கியிருக்கிறார்கள். இன்றைக்கு மதுரை மாநகராட்சியை பற்றி உலகத்திலே எங்கும் போய் நாம் சொல்ல முடியாது. அந்த அளவிலே தலைகுனிந்து நிர்வாகம் சீரழிந்து இருக்கிறது, நிலை குலைந்து போயிருக்கிறது. ஆனால் அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது, அண்ணன் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கிற போது, நான் தகவல் தொழில்நுட்பம் இருக்கும்போது முதல் கோரிக்கையாகவே சிறப்பு நிதி 300 கோடி என்று 250 கோடி ரூபாய் முதல் சிறப்பு நிதியை மதுரை மாநகராட்சிக்கு கொடுத்து சாலைகள், பாலங்கள், சிங்கப்பூர் போன்று அன்றைக்கு உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அண்ணன் கூட அதை பல பேட்டியிலே சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு மதுரை எப்படி இருக்கிறது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இதை தோலுரித்து காட்டுவதற்காகவும் வளர்ச்சி திட்டங்களை மதுரைக்கு வாரி வழங்குவதற்காகவும் நம்முடைய மதுரை தூத்துக்குடி எக்கனாமிக் காரிடார் அம்மா அவர்கள் அறிவித்தார்கள். அதே போன்று அண்டர் பாஸ், இந்தியாவிலே 3 இடங்களில் இருக்கக்கூடிய அண்டர் பாஸ் விமான ஓடுதளம் மேலே செல்வதற்கும் பேருந்துகள் கீழே செல்வதற்கும் அதை 2 வழிச்சாலையாக இருந்ததை 4 வழிச்சாலையாக மாற்றி நம்முடைய திருமங்கலம் வரை, மேலூரிலிருந்து திருமங்கலம் கப்பலூர் வரை செல்கிற அந்த சாலை, இப்படி எங்களால் அடுக்கடுக்காக சொல்ல முடியும். இப்படி சாதனை மேல் சாதனை செய்திருக்கிற நலத்திட்ட நாயகர், சாதனை நாயகர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாரை வரவேற்க மதுரை மக்கள் 10 தொகுதியில் அணிதிரண்டு வர வேண்டும் என்று மீண்டும் அண்ணன் செல்லூர் கே ராஜு அவருடைய தலைமையிலே இதே பொது அழைப்பாக உங்களை அழைக்கின்றோம். அனைவரும் வந்து பங்கேற்று 1ஆம் தேதி திங்கட்கிழமை திருப்பரங்குன்றம் முதல் படை வீடு திருப்பரங்குன்றத்திலே தொடங்குகிறது. ஏன்னா இங்கேதான் முதல் படையும் இருக்கிறது, 6வது படையும் இருக்கிறது. ஆகவே மதுரை தான் அரசியல் தலைநகர். இந்த அரசியல் தலைநகரிலே தலைமை தாங்குவதற்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்களை தலைவணங்கி நாங்கள் வருக வருக என்று எங்கள் அனைவரின் சார்பிலே அவரை வரவேற்கிறோம். எங்கள் 10 தொகுதிகளிலும் எந்த தொகுதி முதல் பரிசு என்கிற அடிப்படையிலே களத்திலே ஒவ்வொருவரும் களம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வெற்றி கோப்பையை பொதுச் செயலாளரிடத்திலே பெறுவது இந்த தொகுதியினுடைய இந்நாள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களா என்றால் நிச்சயமாக அந்த பகுதியினுடைய வாக்காளர்கள் தான் வெற்றி கோப்பையை பெற இருக்கிறார்கள் என்பதை சொல்லி அவர்களை தாய் அன்போடு தெய்வ அன்போடு வந்து பங்கேற்க வேண்டும் என்று வணங்கி கேட்டு.
இப்பயே போட்டி ஆரம்பிச்சிருச்சு சார். ஒரு நிமிஷம், உங்களுக்குள்ள இப்பயே போட்டி ஆரம்பிச்சிருச்சு.
ஆரோக்கியமான வந்து மக்களை, வாக்காளர்களை ஒருவருக்கொருவர் களப்பணியிலே சளைத்தவர்கள் அல்ல. இது களப்பணிக்கான இது போராட்டம். இதுல வெற்றி என்பது கழகத்திற்கும் பொதுச் செயலாளருக்கும் மக்களுக்கும் என்பதை இந்த இது ஆரோக்கியமாக நடைபெற இருக்கிறது.
அடுத்த முதலமைச்சர் அறிவாலயத்துல இருந்து தான் வருவாரு, மற்ற எங்க இருந்து வரமாட்டாங்க. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பார்த்து அமித்ஷா பயப்படுறாரு, அதான் அதிமுக கூட்டணி ஜெயிக்குன்னு சொல்லி சொல்றாருன்னு சொல்றாரு.
அதாவது தமிழ்நாடு வந்து ஜனநாயக நாடு என்பதை நீங்களும் மறந்துடக்கூடாது, மக்களும் மறக்கல. இது மாதிரி ஆணவமா பேசினவங்க எல்லாம் அடிச்சுவடே இல்லாமல் காணாமல் போயிருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பதவி என்பது ஒரு குடும்பத்திற்கான சொத்து அல்ல, யாருக்கும் பட்டா போட்டு தரவில்லை. இது ஜனநாயகத்தினுடைய மாண்பை காப்பாற்றுகிற தேர்தல் என்று ஒன்று நடைபெற இருக்கிறது. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் யாரும் அப்படி சொல்ல மாட்டார்கள். ஆகவே மக்கள் மீது, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற நாங்கள் சொல்லுகிறோம், 2026 முதலமைச்சராக முதல் கையெழுத்திட்டு சென்ட் ஜார்ஜ் கோட்டையில தேசிய கொடி ஏற்றப் போகிறவர் சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திருக்க புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார்.